இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர், மனித உரிமைகளுக்காக தன்னல மறுத்த முறையில் போராடி கொண்டு வருகின்ற வழக்கறிஞர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் புகழேந்தி அவர்களே, கண்டன உரை நிகழ்த்தி விடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உலக தமிழர் பேரமைப்புடைய மதிப்புக்குரிய தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, உரை நிகழ்த்தவிருக்கின்ற தமிழ் தேச பொதுவுடைமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் மணியரசன் அவர்களே, உரை நிகழ்த்த இருக்கின்ற தமிழ் தேசிய முன்னணியுடைய அமைப்பாளர் வழக்கறிஞர் அண்ணன் தோழர் பாவேந்தன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, அண்ணன் அதியமான் அவர்களே, தபசிகுமரன் அவர்களே, திருமுருகன் அவர்களே, அருண்ஜோதி அவர்களே, உரை நிகழ்த்த காத்திருக்கின்ற அன்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். செங்கல்பட்டு பூந்தமல்லியில் இருக்கின்ற சிறப்பு முகாம்களை மூடிடக் கோரி நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய தோழர்கள் பெருந்திரளாக பங்கேற்று நம்முடைய உதிர உறவுகளுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு உன்னத நிலையை நாம் எட்டியிருக்கின்றோம். கடந்த பதினாறாம் தேதி செங்கல்பட்டு முகாமில் இருக்க நம்முடைய தோழர்கள் எந்த குற்றமும் செய்யாத எங்களை பொய்யாக புனையப்பட்ட வழக்குகளில் எங்களை நீண்ட நாட்களாக சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இனி வாழ்ந்து பயனில்லை என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்து ஒன்று விடுதலை அல்லது அந்த முகாமிலேயே மரணம் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டு இந்த அறவழி போராட்டத்தை துவங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பலமுறை தமிழ்நாட்டில் இருந்த ஆட்சியாளர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இனி அவர்கள் ஏமாறுவதற்கான சூழல் இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட மூன்று பேரை செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் அவருடைய உடல்நிலை மோசமாக இருக்கின்ற அந்த சூழலில் அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக எடுத்து சென்றிருக்கிறார். அவருடைய ஒப்புதல் இல்லாமலே அவர்களுடைய உடலில் இன்றைக்கு அந்த மருந்துகள் ஏற்றப்படுகிறது. இருந்தாலும் அவர்கள் ஒரே நிலையில் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நாம் வாழுங்காலத்தில் அவருக்கு நிகரான அறவழி போராட்டத்தை இதுவரையிலும் எட்டவில்லை, எவரும் எட்டவில்லை என்று சொல்லப்படுகின்ற திலீபனுடைய நிலையில் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். எனவே அவர்கள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கின்ற செய்திகளை பார்த்து தலைவர் வைகோ அவர்கள் செங்கல்பட்டு முகாமில் என்ன நடக்கிறது என்று சென்று பார்த்துவிட்டு வாருங்கள் என்று பணித்ததின் பேரில் நானும் எங்களுடைய காஞ்சி மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சோம் அவர்களும் தோழர்களும் அங்கே சென்றோம். அங்கே சென்றபோது அந்த சிறப்பு முகாமுடைய நிலைய அதிகாரியாக இருக்கின்ற வட்டாட்சியர் வெங்கடேசன் அவர்களும் காவல்துறையுடைய ஆய்வாளராக அன்றைக்கு பொறுப்பில் இருந்த குமரன் அவர்களும் மற்ற ஏனைய காவல்துறை தோழர்களும் பெருந்திரளாக அங்கே குவிக்கப்பட்டு எங்களை எந்த விதத்திற்கும் அனுமதிக்காமல் எங்களை வழியிலே மறித்தார். நாங்கள் நம்முடைய தமிழர்கள் அங்கே செத்துக் கொண்டிருப்பதாக பத்திரிகையில் வருகின்ற செய்திகளை எங்களால் தாங்க முடியவில்லை. எனவே என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம் என்று சொன்னபோது அதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்று சொன்னார். ஏன் என்று கேட்டபோது உள்ளே இருக்கின்ற நம்முடைய தமிழர்களை, நம்முடைய சகோதரர்களை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் தமிழகத்துடைய பொதுத்துறை செயலாளராக இருக்கின்ற பப்ளிக் செக்ரட்டரியிடம் தான் நீங்கள் இதற்கான அனுமதி பெற வேண்டும். அதையும் தாண்டி நீங்கள் அனுமதி பெற சென்றால் நீங்கள் குறைந்தபட்சம் அவருடைய உதிர உறவுகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். நாங்களும் உதிர உறவுகள் தான், அவர்களும் தமிழர்கள், நாங்களும் தமிழர்கள். இதில் சந்திப்பதற்கு வேற என்ன இடையூறுகள், வேற என்ன இருக்க முடியும் என்று கேட்டபோது இல்லை, அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னார். நாங்கள் தொடர்ந்து சந்திக்க வேண்டும், அவரை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். முடியாது என்று சொன்னபோது சற்று கடினமாகவே கேட்டோம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் விடுமுறை நாட்களில் இத்தாலி சோனியாவுடைய மகள் பிரியங்கா மட்டும் சகோதரி நளினியை எப்படி சந்தித்தார், எந்த உறவு முறையில் சந்தித்தார் என்ற கேள்வியை நாங்கள் கேட்டோம். எனவே அவர்கள் தொடர்ந்து மறுத்ததின் காரணமாக அங்கிருந்து வேற வழி இல்லை. இப்பொழுதே நாங்கள் அதற்கான அனுமதியை கேட்கிறோம், தர முடியுமா என்று கேட்டபோது அதை நாங்கள் முடிவெடுக்க முடியாது, அது சென்னையிலிருந்து தான் தாக்கீது அனுப்பப்பட வேண்டும் என்ற செய்தி அவர்கள் சொன்னார். வேறு வழி இல்லாமல் நாங்கள் அங்கிருந்து கிளம்புகின்ற சற்று நேரத்தில் அந்த சிறைக்கு பின்னால் இருந்து அந்த சிறையின் மையப்பகுதியில் இருக்கின்ற ஒரு அரச மரத்திலிருந்து ஒரு ஓங்கிய ஒரு அவல குரல் ஒலித்துக் கொண்டே இருந்தது.
எங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றவர்களை நாங்கள் சந்திக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த மரத்திலிருந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்வோம் என்று அவர்கள் உரத்த குரலில் கத்தினார். என்ன நடக்கிறது என்று இது போன்று இந்த சுற்றுச்சுவருக்கு பின்னால் நாங்கள் எல்லாம் சென்று பார்த்தபோது மரத்தின் உச்சத்தில் நம்முடைய தோழர்கள் மூன்று பேர் ஏறி நின்றிருந்தார்கள். அவர்கள் கேட்ட கேள்வி, அவர்கள் எழுப்பிய அந்த வினாக்களுக்கு நம்மால் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழலில் நாம் நின்று கொண்டிருந்தோம். அவருடைய குற்றச்சாட்டு ஒட்டுமொத்தமாக நம்மை நோக்கி தான் இருந்தது. அவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு, நீங்கள் தானே உதிர உறவு உதிர உறவு என்று நீங்கள் என்னை சொன்னீர்கள், நீங்கள் தானே எங்களை தொப்புள் கொடி உறவுகள், நீங்கள் தானே தொப்புள் கொடி உறவுகள் என்று நீங்கள் சொன்னீர்கள். எனவே தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற தாய் தமிழகம் எங்களை காப்பாற்றும் என்று விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் உயிரை பணயம் வைத்து நாங்கள் கடல் கடந்து வந்தால் எங்க இங்கே பொய்யான வழக்குகளை போட்டு சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்களே, இதை கேட்பதற்கு நாதி இல்லையா என்று அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார். வேறு வழி இல்லாமல் நாங்கள் அவர்களிடம் எந்த விபரீதமான முடிவுக்கும் நீங்கள் செல்ல வேண்டாம், மானமுள்ள தமிழர்களுக்கு இந்த செய்தி நாங்கள் எடுத்துச் சொல்கிறோம், நீங்கள் உங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்து கீழே இறங்குங்கள் என்று சொன்ன போது, இல்லை நீங்கள் ஒருவராவது உள்ளே வாருங்கள் என்று கேட்டார்கள். அதுவரையில் வாயில் இருந்த அந்த நிலை அதிகாரியிடம் அவர்களும் அங்கிருந்து விடைபெற்று சென்றதற்கு பின்னால் அவர்கள் தொலைபேசி தொடர்பு கொண்ட போது அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னார். எனவே இப்பேற்பட்ட சூழலில் இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக வேறாக அவர்கள் அந்த மரத்தில் நின்று கொண்டே அந்த குரல் எழுப்பிக் கொண்டிருந்தார். கடைசியாக இந்த அரசை நீங்கள் நம்புவதில் எந்த விதத்திலும் லாபம் இல்லை, எனவே நீங்கள் கீழே இறங்குங்கள், நாங்கள் இந்த செய்தியை நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஈழத்திற்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு எடுத்துச் செல்கிறோம் என்று இந்த செய்தியை நம்முடைய தோழர்கள் எல்லாம் எடுத்து சொன்னோம். ஆக அந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலும் அவர்கள் ஒரு முடிவான சூழல் நின்று கொண்டிருக்கிறார். தாய் தமிழகம் ஏதாவது செய்யும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அவர்கள் தாய் தமிழ்நாடு என்று சொன்னதின் பேரில் நாங்கள் இங்கே வந்தோம், ஆனால் வந்தது தவறு என்று இப்போது நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு கோழைகளிடம் நின்று நாங்கள் போராடி கொண்டிருப்பதை காட்டிலும் அங்கே நாங்கள் போராடி எங்கள் மண்மீட்பு போராட்டத்தில் நாங்கள் இறந்து போனாலே மேலாக இருக்குமே என்று அவர்கள் இப்பொழுது துடிக்கின்றார்கள். எனவே தமிழீழத்தை விட்டு வந்ததை அவர்கள் அவமானமாக கருதுகிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற நூத்தி பத்து முகாம்களுக்கும் இந்த இரண்டு முகாம்களுக்கும் இருக்கின்ற வேறுபாடு என்னவென்று கேட்கின்ற போது, இந்த நூத்தி பத்து முகாம்களுக்கு வருகின்ற நம்முடைய தமிழர்களை, கடல் கடந்து அல்லது விமானத்தில் வருகின்ற தமிழர்களை இலங்கையில் இருக்கின்ற சிங்கள உளவுத்துறை மூலமாக சில தகவல்கள் இந்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்ற அந்த புகைப்படம், அவருடைய பெயர்களை வைத்து இங்க இருக்கின்ற கணினியில் பொருத்தி அதை என்னவென்று காணுகின்ற போது எந்த செய்தியை சிங்கள சிங்கள உளவுத்துறை அனுப்பியதோ அதை நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தில் நம்முடைய இந்திய அரசாங்கம் இருக்கிறது.
முன்னாடி ஒரு ரைட் எடுத்து உள்ள போனா ஆமா, போயிட்டு ரெண்டாவதுல ஃபர்ஸ்ட் ரைட்ல யூட்டன் போட்டு காலேஜ் இருக்கு, அதுக்கு பின்னாடி.
இந்த சிறப்பு முகாமில் இருக்கின்றவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் அரசாங்கத்தில் பணியாற்றியவர்கள் என்பதை சிங்கள ராணுவத்தின் மூலமாக இந்திய அரசுக்கு தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது.
ஆ உடனே ஃபர்ஸ்ட் ரைட்ல ஆமா,
இங்கே நமக்கு இயல்பான ஒரு ஐயம் எழுகிறது.
யூட்டன் யூட்டன் எடுத்து லெஃப்ட்
அவர்கள் தமிழ் அரசாங்கத்தில் பணியாற்றியவர்கள் என்றால் சிறப்பு முகாமில் வைக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல.
ஆமா, லெஃப்ட் நேரா ஆர்சி காலேஜ்
மாறாக அவர்கள் சிவப்பு கம்பளத்தில் கொடுத்து வரவேற்கப்பட்டு உயர்ந்த இடத்தில் வைத்து போதிக்கப்பட வேண்டியவர்கள், வழிபாட்டுக்குரியவர்கள்.
ஆமா, அங்க ஒரு காலேஜ் காலேஜ் பின்னாடி.
ஆனால் அவர்களை சித்திரவதை முகாம் என்ற அந்த சிலுவைப்பாட்டில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
அது எடுத்துக்கலாமா?
அவர்கள் அந்த தமிழ் அரசாங்கத்தில் அமைக்கப்பட்டுகின்றிருக்கின்ற பல்வேறு துறைகளில் ஓட்டுநராக, விவசாய துறையில் பல்வேறு நிலைகளில் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை மட்டுமே கருத்தில் கொண்டு அதை இந்திய அரசாங்கம் தமிழக காவல்துறை மூலமாக அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த சிறப்பு முகாமில் இருக்கின்றவர்கள் ஒரு முடிவோடு இருக்கின்றார்கள். தாய் தமிழகம் எங்களுக்காக போராடவில்லை என்றால் இனி நாங்கள் வாழ்ந்து பயனில்லை, எங்களுடைய வருகையே தமிழ்நாட்டிற்கு இறுதியாக இருக்கட்டும், அது தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரு கருப்பு தினமாக மாறட்டும், நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களை மாய்த்துக் கொள்ள இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறதை நாம் அலட்சியப்படுத்திவிட முடியாது. அங்கு இருக்கின்ற காவல்துறையை பொறுத்தவரையும் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், இவர்கள் இப்படிதான் போராடுவார்கள், இறுதியாக அவர்கள் எங்களுடன் ஒத்து போய்விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். எனவே இப்பேற்பட்ட சூழலில் இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமைப்பாட்டில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் புகழேந்தியவர்கள் இந்த நிலைமையில் இந்த போராட்டத்தை வடிவமைத்திருப்பது அவர்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தியாக, ஒரு நம்பிக்கை விடியலாக இருக்கிறது. இன்றைக்கு ஐயா அவர்கள் சொன்னதை போல் குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட நாம் நின்று கொண்டிருக்கின்ற கூப்பிடும் குரலில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வியாபார மையத்திற்கு பர்மா பஜார் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். பர்மா பஜார் என்று பெயர் வைப்பதற்கான காரணம், பர்மாவிலிருந்து வந்த அகதிகள் இங்கே தங்கி தங்களுடைய சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான அடையாளமாக இங்கு இருப்பது பர்மா பஜார் என்ற அடையாளம் இருக்கிறது. அதே போன்று சுற்றுலா தலங்களுக்கு நாம் செல்வோமேனால் அங்கே திபேத்திய மார்க்கெட்டுகள் இருக்கிறது. திபேத்திலிருந்து வந்து வந்த அந்த அகதிகள் எல்லாம் இங்கே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வங்காளத்தில் வந்த அகதிகள் தம் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானத்தில் வந்தவர்கள் இங்கே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் வந்த இருந்து வந்தவர்கள் மட்டும்தான் இங்கே சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற போது வேதனை தான் மிஞ்சுகிறது. சிறப்பு முகாம்களை அமைத்திருக்கிறார்கள் உலக வரலாற்றில்.
யூத இனத்தில் பிறந்தவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக தன்னை ஆரிய இனம் என்று அடையாளப்படுத்திய ஹிட்லர் அமைத்த அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் லட்சக்கணக்கான யூதர்களை அடைத்து வைத்து அவன் படுகொலை செய்தான் என்றால் அங்கே இரண்டு இனங்களுக்குள்ளான போராட்டம் உச்சத்தில் நின்றது. யூதர்களா அல்லது ஆரியர்களா என்ற கேள்வி இருந்தாலும் மனித உரிமை மீறல் என்பதை யாரால் மறுக்க முடியாது. அதே போன்று இலங்கையில் சிங்கள பேரினவாத அரசு இன்றைக்கு இருக்கின்ற ராஜபக்சே அரசாங்கம் புல்வேலி முகாம்களை அமைத்தான் என்றால் அங்கே சிங்களவனா தமிழனா என்ற போராட்டத்தின் உச்சமாக அதை பார்க்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியில் தமிழர்களுக்கு ஏன் சிறப்பு முகாமை அமைக்கிறீர்கள் என்ற கேள்விதான் இன்றைக்கு வினாக்குறியாக இன்றைக்கு உழந்து நிற்கிறது. எனவே தமிழர்கள் வாழ்கின்ற இந்த நிலத்தில் தமிழர்களுக்கு சிறப்பு முகாம் என்று சொல்லி அவர்களை சித்திரவதைப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பொய்யாக புனையப்பட்டிருக்கின்ற வழக்குகளில் அவர்கள் லுங்கி கடத்தினார்கள், பேட்டரி கடத்தினார்கள், பீடி கடத்தினார்கள், தீப்பெட்டி கடத்தினார்கள் என்று உலக வரலாற்றில் ஒரு விடுதலை இயக்கத்தை இது போன்று யாரும் கொச்சப்படுத்த முடியாத அளவிற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் கையில் இருக்கின்ற காவல்துறை இப்படிப்பட்ட கொச்சப்பாடான நிலைகளை செய்து கொண்டிருக்கிறார். எனவே அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுதலை, புரிதலை இந்த நேரத்தில் நாம் பதிய வைக்க விரும்புகிறோம். எனவே மாநில அரசாங்கம் ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடியல் வர வேண்டும் என்று சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் இது போன்ற சிறப்பு முகாம்களை உடனடியாக மூடிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுதலை இந்த நேரத்தில் நாங்கள் வைக்க விரும்புகிறோம். ஆனால் நாம் மூடிட வேண்டுகிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்த செய்தி, இந்த இரண்டு சிறப்பு முகாமை மூடிவிட்டு திருச்சியில் இருக்கின்ற அந்த பொது சிறைச்சாலையில் ஒரு தனி இடத்தை அங்கு பிரித்தெடுத்து அங்கே அவர்களுக்கான ஒரு இடம் இருப்பிடத்தை அமைக்கப் போவதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு முகாமில் இருக்கின்ற எவரையும் எந்த சிறையிலும் அடைக்கக்கூடாது. அவர்கள் உடனடியாக விடுதலை செய்து அவருடைய உறவினருடன் திறந்தவெளி முகாமில் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்து தர வேண்டும். எனவே தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டிய இந்த கடமைகளை, வேண்டுதலை, புரிதலை அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த சிறப்பு முகாமில் இருக்கின்றவர்கள் எப்பேற்பட்ட முடிவுகள் எடுத்தாலும் அந்த விபரீதங்களுக்கு மாநில அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. அது ஈழத்தமிழர்களுக்கு மட்டுமான சிறப்பு முகாமாக இல்லை. கடந்த காலத்தில் வெளிநாட்டை சார்ந்தவர்கள் அங்கு அடைக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது கூட மலேசியாவை சேர்ந்த ஒருவர் அவருடன் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற சூழலில் அந்த ஈழத்தமிழர்களை சுதந்திரமாக நடமாட விடுவது தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ஒட்டுமொத்த கடமையாக பார்க்க வேண்டும். தொடர்ந்து இந்திய அரசாங்கத்துடைய கைப்பாவையாக தமிழ்நாடு அரசாங்கம் நடக்கக்கூடாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் எதிர்த்து குரல் கொடுக்கின்ற, எதிர்த்து கேள்வி கேட்கின்ற மாநில அரசாங்கம் இந்த சிறப்பு முகாமை என்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது, எனவே நான் மூடுகிறேன் என்று முடிவெடுத்தால் ஒட்டுமொத்த தமிழகம் உங்களுக்கு வாழ்த்தினை உரித்தாக்கும். எனவே இந்த பிரச்சனையை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறது என்றால் ஈழத்தமிழுடைய வாழ்க்கையில் விடியல் வர வேண்டும் என்ற எண்ணம் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. எனவே மனித உரிமைகளுக்காக போராடுகின்றவர்கள் இங்கு அணிதிரண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்துடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும். அண்ணன் புகழேந்தி அவர்கள் நடத்துகின்ற எந்த போராட்டமாக இருந்தாலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் அவர் எடுக்கும் முயற்சிக்கும் தொடுக்கும் யுத்தத்திற்கும் தொடர்ந்து தோள் கொடுத்து வருகிறார். எனவேதான் எங்களை அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் அந்த நிகழ்வுகளை தெரிந்து கொண்டு அண்ணன் புகழேந்தி நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மறுமலர்ச்சி திமுக பங்கேற்கும் என்ற அந்த செய்தியையும் பத்திரிகை வாயிலாக அறிவித்திருக்கிறார். எனவே தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்வோம். அவருடைய விடுதலை ஒன்றே நம்முடைய இலக்காக அமைய வேண்டும். சிறப்பு முகாமில் இருப்பவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். சிறப்பு முகாமை அவர்கள் விடுதலை செய்வதோடு மட்டுமல்லாமல் இனி ஒரு சிறப்பு முகாம் தமிழ்நாட்டில் ஈழத்தமிழருக்காக இருக்கிறது என்ற இல்லாமல் இருக்கிறது என்ற ஒரு முற்றுப்புள்ளியை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த முகாம்களை மூடிடு அல்லது எடுத்து செல்கின்ற மாற்றிடத்துக்கு அமைப்பதை உடனடியாக கைவிட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நாங்கள் வைக்க விரும்புகிறோம். தொடர்ந்து போராடுவோம். ஈழத்தமிழுடைய வாழ்க்கையில் விடியல் வருகின்ற வரையிலும் நம்முடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமை தாழ் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அமைப்புகளுக்கும் இருக்கிறது என்பதை மறந்து விடாமல் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கின்ற களத்தில் மறுமலர்ச்சி திமுக தொடர்ந்து நிற்கும், தோள் கொடுக்கும் என்று கூறி இடம் சார்கின்றேன். வணக்கம்.